வணக்கம். நான் வந்து திருச்சியில சாமுத்திரிகா அகாடமிங்கிற நிறுவனத்தை கடந்த பதினைந்து வருடங்களாக நடத்திட்டு வரேன். ஆஹ் எங்களுக்கெல்லாம் ஊக்கமே இந்த மாதிரி விருதுகள் கிடைக்கிறது தான். அதுவும் இந்த தடவை ரொம்ப ஸ்பெஷல். டெபியூட்டி சிஎமோட நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளுக்கு திருச்சியில சிறந்த சாதனையாளர்களா நாற்பத்தி எட்டு பேரை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய கல்வி அமைச்சர் ஹானரபிள் மினிஸ்டர் அன்பில் பொய்யாமொழி சார் கையா வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது பீயிங் அ லேடி என்டர்பிரனர்ஸ் நாங்கெல்லாம் நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரோம். சோ இந்த மாதிரி விருதுகள் வந்து கண்டிப்பா எங்களை ஊக்குவிக்கும். மேலும் இந்த மாதிரி பிசினஸ் பண்ணி சாதனையாளர்களாக உருவாக முடியும்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காகவும் இது வழங்கப்படுது. இந்த மாதிரி ஒரு விருது வழங்கும் விழால எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மினிஸ்டர் கையால வந்து ரொம்ப சந்தோஷமா அவர் பேசி இந்த நாற்பத்தெட்டு பேருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் நான் பார்த்ததுல அது ரொம்ப வியந்தேன் நானு. எல்லா கேட்டகரிஸும் திருச்சியில இருந்து வந்திருந்தாங்க. ஒரு டீ ஷாப்ல இருந்து, டெய்லர் ஷாப்ல இருந்து, பார்லர்ல இருந்து, பெரிய பெரிய காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்தே கொடுத்திருந்தாங்க. அதுல சாமுத்திரிகா அகாடமி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பதினஞ்சு வருஷமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சோ எங்களுக்கும் கிடைச்சத நாங்க ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கிறோம். இது போல நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தினாக்கா நிறைய பெண்கள் என்டர்பிரனர்ஸா வர்றதுக்கு பயம் இருந்தாலும் தைரியமா வருவாங்க, விருதுகளுக்காகவே வருவாங்க, சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்க முடியும். Thanks for the opportunity. நன்றி.